இன்றைக்கி சண்டே நைட் மார்னிங்லேருந்து எந்த ஒரு நான்வெஜ்ஜுமே எடுக்கலை. காலையில் ரசம் வச்சு சாப்பிட்டாச்சு. அதனால் கொஞ்சமாக வந்து பிரியாணி, சிக்கன் தம் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம் போடுறதுக்கான ஒரு நல்ல பாத்திரமாக எடுத்துக்கலாம். அது வந்து நெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். நீளமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நல்லா பச்சை வாசனை போக வணக்கிட்டு கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி சேர்த்து ரெண்டுமே ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். இந்த காரம் வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு காரம் எச்சா வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை பாக்கெட் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து ஒரு அரை சைஸ் லெமன் சேர்த்துக்கலாம். விதை இல்லாமல் சேர்த்துக்கணும். அப்புறம் சிக்கனையும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள்லாம் போட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கு வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கணும். அதுக்கடுத்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மூடி வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கும். அப்புறமா அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வந்து வேக வைக்கணும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். முக்கால் பதத்துக்கு பார்த்திங்களா அந்த அளவுக்கு வேகவும். இப்போ வந்து தம் போட போகிறோம். இப்போ வந்து தம் போடுறதுக்காக இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. எடுத்துகிட்டு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே பிரியாணி வச்சு அதுக்கு மேலே வந்து தண்ணி வச்சு அதுக்கும் மேலே வந்து நாங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது பண்ணோம் இல்லையா, அந்த கல் வந்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப கல் வந்து ஹீட் ஆயிடுச்சு தோசைக்கல். அதனால் தோசைக்கல்லை எடுத்துகிட்டு சும்மா நார்மலாக வச்சுட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் ஒரு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து தான் நாங்கள் எடுத்து பார்த்தோம். சூப்பராக வெந்திருந்தது. சிக்கனும் சரி சாப்பாடு ரைஸும் சரி நல்லாவே வெந்திருந்தது. சிக்கன் தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு எனக்கு வந்து சைடிஷ் வந்து ஆஃப் ஆயில் போட்டு சாப்பிட்டாச்சு. பாய்.